நான் ரெடி, அட நீங்க ரெடியா? ஏ நான் ரெடி, அட நீங்க ரெடியா? ஹார்லிக்ஸா மாறிவிட நான் ரெடி, என்ன அப்படியே சாப்பிடலாம் நீங்க ரெடியா? குட் நைட்டா மாறிவிட நான் ரெடி, என்ன நைட்டெல்லாம் கொளுத்தலாம் நீங்க ரெடியா? நான் ரெடி, ஏ நீங்க ரெடியா? லக்ஸு சோப்பா மாறிவிட நான் ரெடி, இந்த மேனியெல்லாம் பூசிக்கொள்ள நீங்க ரெடியா? சக்தி மசாலாவாக நான் ரெடி, என்ன சாம்பாரை கொதிக்க வைக்க நீங்க ரெடியா? ஏ அப்படி அதில் போவேன் பாட்டு என்னன்னு எழுதியிருக்கான் பாரு. சக்தி மசாலாவா மாறிவிட நான் ரெடியா? அப்போ கொதிக்க வச்சா அடுப்பில் கொதிக்க வச்சா சாவதுக்கால இல்லை வெந்ததை சாவ போறிய, இல்லை என்னல இப்படி பண்ணுதியோ? பாக் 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 பா பா, ரெண்டு அரிசி தின்னுட்டு நாலு முட்டையை போடு. மீனாட்சி ஏட்டி என்ன அங்கேயே நின்றுட்டா? வாட்டி உட்காரு. ஏட்டி மீனாட்சி, என் பேரனை பார்க்க போவோன்னு சொன்னாலட்டி, போவுமா? ஏட்டி சீத்து, ஏட்டி இன்னைக்கு சனிக்கிழமையா இருக்கு. ஆமாம், சனிக்கிழமை வேண்டாம் டி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா திங்கக்கிழமை, ரெண்டில் ஏதாவது ஒரு நாள் போவோம். ஆ சரி டி. ஏட்டி சீத்து, உன் முகம் மனசு மாறுற மாதிரி தெரியுதா? எங்காட்டி அவ ஒரு பிடிவாத காரி. சரி விடு விடு, ஒரு 2-3 மாசத்துக்கு அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் தன்னால் பேரனும் பேத்தியும் வந்தா எல்லாம் மாறிடுவோ. நானும் அதை தான் டி நினச்சிட்டு இருக்கேன், மாறுனா நல்ல போடு.
ஆச்சி.
ஏ அம்மா படையை கிளப்பிக்கிட்டு வந்துட்டாளுவோ. ஏட்டி தள்ளு பொங்கட்டி, கோழி பயந்து எங்கேயுமே பேர போகுது. அடைக்கு வர கிடக்கு நாலு முட்டையாவது விடும்.
என்ன ஆச்சி இப்படி சொல்லிட்டியோ? நாங்க முக்கியமா கோழி முக்கியமா?
ஏட்டி என்ன இப்படி கேட்டுவிட்டா? சந்தேகமே இல்லை, கோழி தான் டி முக்கியம். இந்த கரைக்கு வாங்க. ஏட்டி நான் தான் மரத்தடிக்கு வருவேனே, என்ன அவசரம்? ஆ இங்கே வந்திருக்கியோ?
ஏன் இப்போ வரக்கூடாதா சொல்லுங்க, நாங்க போயிடுறோம்.
அதுக்கு இல்லட்டி, என்ன எதுவும் அவசரமான்னு கேட்கேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
சரி சரி. ஏட்டி மீனாட்சி, நான் போயிட்டு நாளைக்கு வரேன். என்ன ஏன் டீரு வந்துட்டு உடனே கிளம்புதா? காப்பி தண்ணி போடுதேன் குடி.
நீங்க போடுற காப்பியே தண்ணி மாதிரி தானே இருக்கும்.
வேண்டாம் டி, என் முகத்தை அடுவா பத்துக்க. வாரேன் என்ன? ஆ சரி டி.
ஆச்சி, எதுக்கு அவிய நாங்கள் வந்தோன்னு கிளம்பிட்டாவளோ?
ஏட்டி அப்படிலாம் இல்லை, அவ ஏற்கனவே 2-3 நாளாக சங்கடமாக தான் இருக்கா. ரெண்டு வாரத்தை பேசுவா பேருவா, அதனால ஆறுதலுக்கு தேடி வருவா.
எல்லாம் கேள்விப்பட்டோம் ஆச்சி, அவிய பேரன் பண்ண கல்யாணம் தானே?
ஆமாட்டி, ஆமாம் ஆமாம், அதுதான். பாவம் டி, ரொம்ப மனசு உடஞ்சி போனா.
இருந்தாலும் அந்த பையன் அப்படி பண்ணியிருக்க கூடாதுல்ல. அந்த அக்காவி அப்பா இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாவோ.
நீங்க வேறக்க, காதலுங்கிறது பஸ்ல போற மாதிரி, பிடிக்கலன்னா இறங்கிடலாம். கல்யாணங்கிறது பிளேட்ல போற மாதிரி, பிடிக்கலன்னா இறங்கலாம் முடியாது, தங்குவாரு அத்து வீரம். சரிடி, அதையும் மேலும் மேலும் பேசி பெருசாக்க வேண்டாம். ஆமா, அவன் தலையெழுத்து கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துட்டான், அதுக்கப்புறம் அவன் பாடு. ஏட்டி நீங்க மூணு பேரும் வந்திருக்கியல, அவ்வளோ ரெண்டு பேரும் எங்கட்டி?
தெரியல ஆச்சி, நாங்களும் வர வழியில பார்த்து எங்கேயும் கண்ணில் சிக்கல.
பாவம் மல்லி ஒரு கரைக்கு கிடந்து பாடாப்படுதா. பிறகு இவ சீத்தா லட்சுமி பேரன் கதை ஒரு கரைக்கு ஓடுது.
எதை தான் பார்க்கணும் எனக்கே தெரியல.
ஆனா ஆச்சி, யாருக்கு என்ன ஒரு பிரச்சனைனாலும் உங்ககிட்ட தான் வந்து நிற்காவ பத்தியலா?
ஆமாட்டி, நான் நியாயமா எல்லாருக்கும் பதில் சொல்லுவோம்ல, அதனால தான்.
நியாய விலை கடையில் வேலை பத்தியலோ?
ஏன் டி?
இல்லை, நியாயமாக பதில் சொல்லுவேன் நீ, அதான் கேட்டேன்.
வாயில குப்பை அள்ளி போட்டுருவேன். ஆமா, அமைதியா இருந்துக்க. அதை விடுங்க ஆச்சி, முக்கியமான விஷயம் பேச வந்தோம். அதானே, எதுக்குடா எலி அம்மனத்தோட சுத்துதுன்னு பார்த்தேன். இல்லைன்னா என்னைய தேடி வந்திருக்க வேண்டியல. என்ன ஏதுன்னு சொல்லுங்க டி.
அது வேற ஒன்றும் இல்லை ஆச்சி, நம்ம ஊர் டவுனில் துணி கடை போட்டிருக்காவில்ல.
ஏட்டி, அதான் 40-50 கடை இருக்கு, எந்த கடையை சொல்லுதா?
ஐயோ ஆச்சி, எந்த துணி எடுத்தாலும் 219 ரூபா. இப்போ புதுசாக ஒரு கடையை ஓப்பன் பண்ணியிருக்காம்ல, ஆடி ஆப்பரு.
219 ரூபாயா? ஏட்டி, ஒரு கர்ச்சிப்பு எடுத்தாலும் 219 ரூபாயா?
கர்ச்சிப்பு இப்போ யார் வாங்க போறா? இந்த சேலை, பேண்ட்டு துணி, பிறகு என்னது சுடிதாரு, சின்ன பிள்ளைகளுக்கான சட்டை எல்லாமே நல்லா இருக்காம்ல.
உனக்கு யாருட்டி சொன்னா?
அதெல்லாம் கேள்விப்பட்டேன் பார்த்துடுங்க. அதான் நம்ம ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது எல்லாரும் துணி எடுக்க போகலாமான்னு கேட்கக்கு வந்தோம்.
ஏட்டி, அதுதான் யாருக்குன்னு முடிவு பண்ணது தானே, துணி எடுக்க போவோன்னு தான் பேசி வச்சல, அப்புறம் என்ன?
ஆச்சி, இது நல்ல கதையா இருக்கே. பேசுனா மட்டும் போதுமா? துணி எடுக்க போனோம்ல. இப்போ ஆடி முடிஞ்சதுக்கப்புறம் எடுக்க கூட்டு போவீங்களோ?
ஏட்டி, இன்னைக்கு தான் ஆடி ரெண்டோ மூணோ நடக்குது, அதுக்குள்ள ஏன் நடக்க முடிக்குது உனக்கு? ஆச்சி, நம்ம பிந்தி போனோம்னா நல்ல நல்ல துணியெல்லாம் பறக்கிடுவாவோ. கொஞ்சம் சீக்கிரமா போகணும்னு வச்சிடுங்களா, நம்மளும் கொஞ்சம் நல்ல துணியா எடுக்கலாம்ல. ஏட்டி, 219 ரூபானா அது ஒரு நியாயம் வேண்டாமா? துணி எல்லாம் ஒன்றும் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஏட்டி, நான் உங்களை வேற கடைக்கு கூட்டு போகிறேன் டி. இந்த சென்னை சில்க்ஸ்னு டான்ஸு பாட்டெல்லாம் ஆடிக்கிட்டு சின்ன பிள்ளைலாம் ஆடுதுல்ல டிவியில், அந்த மாதிரி பெரிய கடைக்கு கூட்டு போகிறேன் டி.
ஏட்டி, நான் எவ்வளவு நேரம் மரத்துக்கடியில் காத்து கிடக்கேன், எல்லாரும் இங்கே வந்து உட்காந்துருக்கியோ?
ஏன்க்கா இப்படி மல்லியக்காவுக்கே துரோகம் பண்ணுதியோ?
நான் என்ன டி துரோகம் பண்ணேன்?
ஏ, இவளை யார் இங்கே கூட்டு வந்தது? இவ தான் வேணா பிடிச்சவளாச்சே. எக்க, இவளையும் நீங்க ஃப்ரெண்டு பிடிச்சிட்டீங்களா?
ஏட்டி, எல்லாரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று நினச்சிக்கிடுங்க.
பிறவு என்னக்க, இந்த பிள்ளையால தானே மல்லியக்கா வாழ்க்கையில குழப்பம். பிறவு எதுக்கு இவளை கூட்டு வந்தியே?
ஏட்டி கிறுக்கி, அவ சொன்ன முருகேசன் வேற, நம்ம நினச்ச முருகேசன் வேற. தப்பு எல்லாம் நம்ம மேலே தான் டி. அதுக்கு அவ என்ன பண்ணுவா? பாவம் போல மரத்துக்கடியில் நின்றுட்டு இருந்தா டி. சரி வா, எங்கள் கூடயாவது வந்து உட்காருன்ட்டு நான் தான் கூட்டு வந்தேன்.
உங்களுக்கெல்லாம் பிடிக்கல என்றால் நான் போய்விடுவேன்.
ஐயோ ஏட்டி புஷ்பா, அப்படிலாம் கிடையாது டி. நம்ம பிள்ளைலாம் எல்லாம் நல்ல பிள்ளைகள். ஆமாம், யாருனாலும் நல்லா பழகுவாவோ. நீ இரு, ஒன்றும் சொல்ல முடியாவோ.
சரி சரி, நம்ம ஊருக்கு வந்துட்டிய, இனி நம்ம ஆட்களாயிட்டிய. உட்காருங்கக்கா.
அவ்வளவு மரியாதை எனக்கு வேண்டாம். 22 வயசு தான் ஆகுது.
என்ன சொல்லுதிய, 22ஆ?
ஏ அம்மா, 22ஆ?
ஏங்க 22ஆன்னு சாக்கா உரிய, ரொம்ப கம்மியாக எதிர்பார்த்தியலோ?
இல்ல இல்லடி, 22 தானான்னு கேட்டேன்.
இந்த பாருங்க புஷ்பக்க, பொய் சொல்லக்கூடாது. ஆமா, எனக்கே 25 முடிஞ்சு 26 பிறக்க போகுது. நீங்க பார்க்க வர நல்லா கொழு கொழுன்னு இருக்கிய, உங்களுக்கு எப்படியும் ஒரு 28ஆவது இருக்கணும்.
இல்லை, ஆடி வந்தால்தான் இனிமே எனக்கு 23.
அப்போ ஆடாம வந்தா 24 பிறந்துருமோ?
<laughs> உங்க கூடலாம் பேசும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஏட்டி புஷ்பா, இனிமே எங்க கூட்டத்தில் நீயும் ஒரு ஆளுட்டி.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த வார்த்தை உங்க வாயிலிருந்து வரும்போது. பிறகு என்ன, கூட்டத்தோட கூட்டமா ஐக்கியமாகிட வேண்டியதானே. ஏட்டி உட்காருங்க.
ஆச்சி, நேற்று நம்ம ஊர் சிவன் கோயிலில் அன்னதானம் இருக்குன்னா உள்ள?
ஆமாட்டி.
ஐயே எக்க, அது உண்மை இல்லை, நம்பிட்டீங்களோ? ஏட்டி, கோயிலில் அன்னதானம் இருக்குன்னு எல்லாரும் சொன்னாவோ, அங்கே போய் பார்த்தா ஒன்றுமே இல்லையே. நானும் இப்படிதாக்க நேற்று இதை நம்பி வீட்டில் அரிசியை ஊற வைக்காம போயிட்டேன். அங்கே போனால் வெறும் புளியோதரை, அதுவும் இத்தனை காண்டு சொத்து சொத்துல கொடுக்காவோ.
அப்போ சாமி கும்பிட போகல.
ஏட்டி, அன்னதானத்தை முடிச்சுட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வரலான்ட்டு போனேன்.
அப்பவும் சாமி கும்பிட்டுட்டு அன்னதானத்துக்கு போகல, அன்னதானத்தை முடிச்சிட்டு தான் சாமி கும்பிட போயிருக்கிய.
ஏ அம்மா, நீ வாயை பிளக்கிற அளவுக்கு அங்கே ஒன்றும் நடக்கல. ஆமாம், அன்னதானமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆமாட்டி, நானும் நேற்று ஒரு 8:30க்கு போல் கோயிலுக்கு போனேன் பார்த்துக்க. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நானும் பறக்க பறக்க பார்க்கேன், ஒரு இடத்துலையும் அன்னதானம் இல்லை போ.
அப்போ ஒருத்தரும் சாமி கும்பிட போகல, அன்னதானத்துக்கு சுட்டி தான் போயிருக்கிய.
ஏட்டி, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் தெரியுமா?
அன்னதானம்னா என்ன? ஏட்டி, அன்னதானம் கூட தெரியாதா? இல்ல மொட்டை பாட்டி, எங்க சிட்டிலலாம் அன்னதானம்னு சொல்ல கேள்விப்பட்டது இல்லையே. ஏட்டி, என்னைய பேரு சொல்லி வேணாலும் கூப்பிடு, ஆனா மொட்டை பாட்டின்னு மட்டும் கூப்பிடாத. ஆமா, எனக்கு அவ்வளவுதான் கோவம் வந்துரும் பாத்துக்க.
ஆ சரி மீனாட்சி.
எடு செருப்ப.
ஏழா எட்டா?
என்னது டீ?
இல்லை, எடு செருப்புன்னு சொன்னியெல்லாம் தான் ஏழாம் நம்பரா எட்டாம் நம்பரான்னு கேட்கேன்.
ஏட்டி இழிச்சவள, அன்னதானம்னு தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அம்மா, ஏட்டி இந்த ஆடி மாசம் முடியதுக்குள்ள நம்ம ஒரு அன்னதானம் போட்டுருவோம் மாட்டி ஊர் மக்களுக்கு. நம்ம பிசினஸ் நல்லா இருக்கணும், நம்ம எல்லார் குடும்பமும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு போடுவோம் டீ. நல்லா வாழைக்காய் பொரியல், தக்காளி கூட்டு, அவியல், பொரியல், அப்பளம், வடை, பாயாசம், சாம்பார் சோறு, இப்படி எல்லாம் போட்டுருவோமா?
ஆ சரிங்க ஆச்சி.
ஆச்சி, நானும் உங்களை ஆச்சின்னு கூப்பிடலாமா? ஏ அம்மா, ஏட்டி ஊரே என்னைய ஆச்சின்னு தாண்டி கூப்பிடுது, நீ ஒருத்தி கூப்பிடலன்னா என்ன? கூப்பிடு டி, உன் வாய் நிறைய கூப்பிடு, உன மனசு நிறைய கூப்பிடு, எவ்வளவு நேரம் என்னைய ஆச்சி ஆச்சின்னு கூப்பிடு.
ஏன் புஷ்பா திடீர்னு மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிட்டு?
இல்லை, எனக்கு இதே மாதிரி சொந்தம்னு சொல்லிக்க ஆட்கள் இல்லையே, அதான். எனக்கு 3 வயசு இருக்கும்போதே எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் தவறிட்டாங்க. முருகேசங்கிறவர் தான் எனக்கு ஸ்பான்சர் பண்ணி என்னைய படிக்க வச்சாரு. திடீர்னு ஒரு 3 மாசமா எந்த பணமும் அனுப்பலை, ஒரு ஃபோனு கூட பண்ணலை. அதனால தான் நான் முருகேசரை தேடி வந்தேன்.
ஏட்டி கூறுக்கட்ட குப்பை, இது வந்த உடனே நீ சொல்லியிருக்கலாம்ல, உன்னைய நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டோம்.
பரவாயில்ல விடுங்க, இந்த சொசைட்டில அப்பா அம்மா இல்லாம வாழ்றதே ரொம்ப கஷ்டம்தான். நீங்க பண்ண கஷ்டம்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாவே தெரியல. ஏட்டி ஏட்டி கிறுக்கு பிடிச்சவள, ஏட்டி இதுக்கு தான் மூஞ்சி தொங்க போட்டிருக்கியா? ஏட்டி ஆச்சி கூப்பிடுதான் பாரு.
சொல்லுங்க. ஏட்டி, என்னம்மா நீ உனக்கு யாருமே இல்லைன்னு நீ வருத்தப்படக்கூடாது. ஆமா, மொட்டை ஆச்சி ஆச்சி இருக்கேன், இந்த இளிச்சவா இருக்கா, மல்லிக்குட்டி இருக்கா, நெட்டவல்லி இருக்கா, அப்புறம் ராசாத்தி ரங்கான்னு இருக்காளுவோ. எல்லாரும் உன் கூட பிறந்த அக்கா மாதிரிட்டி. ஆமா, நீ என்னமே எல்லாரையும் அக்கா அக்கான்னு தான் கூப்பிடணும், சொல்லிவிட்டேன். சரி மொட்டாச்சி. என்னமே எனக்கு அப்பா அம்மா இல்லை, ஆட்டுக்குட்டி இல்லைன்னு உன் வாயிலிருந்து வரக்கூடாது. சரிங்க மொட்டாச்சி. உனக்கு எது வேணாலும் தயங்காம எங்ககிட்ட கேட்கலாம் என்ன. என்னமே எங்க கூட்டத்துல நீயும் ஒருத்தி. சரிங்க மொட்டாச்சி. மொட்டாச்சி, எனக்கு ஒரே ஒரு ஆசை, இந்த முருகேஸ்வரை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏ டி புஷ்பா, வருத்தப்படாத டி. நீ தேடி வந்த முருகேசர் யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் கூடிய சீக்கிரமா.
சரிங்க.
சே, மனசுக்குள்ள இவ்வளோ கஷ்டத்தை வச்சுட்டா டி. இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தேன்.
சரி, நாங்கள் கூட உன்னைய ரொம்ப தப்பாக நினச்சிட்டோம் புஷ்பா. என்னையே மன்னிச்சிரு புஷ்பா.
பரவாயில்ல விடுங்க. என்னைய கஷ்டப்படுத்துறதுனால தானே எனக்கு இத்தனை அக்கா கிடைச்சிருக்கு. அப்படியே எல்லாரும் சேர்ந்து எனக்கு தங்கக்கு ஒரு இடம் தந்தீங்கன்னா ரொம்ப வசதியா இருக்கும்.
<laughs> சந்தடி சாக்கில் அப்படியே தங்கக்கு இடத்தையும் கட்டுட்டா பத்தியா? பொழைச்சிக்கிடுவ நீ, பொழைச்சிக்கிடுவ. எங்கே போனாலும் பொழைச்சிக்கிடுவோமா.
<laughs>